சேது தமிழோட கையை பார்த்து மருந்து போட்டுட்டு இருக்காரு. இப்போ எப்படி இருக்கு வலி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைங்க இப்போ பரவாயில்ல, வலிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உன் காயத்தை பார்க்கும்போது. எனக்கு இப்படி நீ கஷ்டப்பட்டு சூடுபட்டு தான் எனக்கு சாப்பாடு போடணுன்ற நிலமை வந்தால் எனக்கு அப்படி ஒரு சாப்பாடே வேண்டாம் அப்படின்னு சேது சொல்கிறாரு. உண்மையை சொல்லு, வலிக்குதா என்ன, டாக்டரை போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. இல்லைங்க இல்லை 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 எனக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தமிழ், என்னால் அதை தாங்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே ஃபோன் அடிக்குது. அப்போ இரு தமிழ் நான் பேசிட்டு வரேன்னு போகிறாரு. பயங்கரமாக அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க தமிழ். அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. சரி சமைக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போனோடனே அங்கே சமையல் ரூமில் சேதுவோட அம்மா இருக்காங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நான் என்ன ஏதாவது பண்ணணுமா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கொஞ்சம் சட்னி மட்டும் இருக்காது, அதை அரைச்சி வச்சிட்றியாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி அத்தை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே கரெக்டாக சேதுவோட அத்தை பார்க்குறாங்க. ஓ நீ சட்னி அரைக்க போறியா, எப்படி நீ அரைக்கிறன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. தமிழ் அப்படியே வெளியே வராங்க. சரி கோலம் போட்டுட்டு போய் சட்னி அரைக்கலாம்னு சொல்லிட்டு கோலம் போடுறதுக்காக வராங்க. அப்போ பூரணி கேட்குறாங்க, என்ன தமிழ் கோலம் போட போறியா, என்ன 3D கோலமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைக்கா இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டுட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. அவங்க அத்தை அப்படியே அதுக்குள்ளே அந்த மிக்சிக்குள்ளேயே தேவையான தேங்காய் எல்லாத்தையும் போட்டு மூடி வச்சுட்டாங்க. எப்படியாவது வந்து அது வந்து அப்படியே தெளிக்கணும் அப்படின்ற மாதிரி. அதுக்குள்ளே தமிழ் வந்து பரவாயில்லையே அத்தை எல்லாமே போட்டு வச்சுட்டாங்களே தேங்காய்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அரைக்கிறாங்க. அரைக்கும் போது அப்படியே தூக்கி அடிச்சிடுச்சு. ஃபுல்லாக சட்னியும் எல்லா கிச்சன்லேயும் பட்டுடுச்சு. அப்படியே ஓடி வராங்க சேதுவோட அம்மா எல்லாருமே. என்ன ஆச்சு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை சட்னி அரைக்க போனால் இப்படி மேலெல்லாம் பட்டுடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சட்னி அரைக்கிறதுக்கு இவ்வளோ அக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அம்மா சொல்கிறாங்க. சரி நீ போ தமிழ், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ இவளுக்கு ஒன்றுமே ஆகலையே, தப்பிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அத்தை அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து தமிழ் உள்ளே போகிறாங்க. போயிட்டு அவங்களும் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறதே தெரியலையே, எது பண்ணாலும் ஏதாவது ஒன்று வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ் சேது ரெண்டு பேருமே சேர்ந்து தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டே இருக்கும்போது சேது அப்படியே கத்துறாரு, புடி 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 புடி, என்ன பிடிக்காத என்ன பிடிக்காத அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க தமிழ். இல்லை எனக்கு கனவு கண்டு. ஓ கனவா? ஆமாம் கனவுல நீங்கள் ஏதோ பிடிக்காத பிடிக்காதன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, என்னது அது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. அதுவா தமிழ், நான் எனக்கு சொல்கிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது, ஆனால் கனவு வந்தது அப்படின்னு சொல்கிறாரு. சரி சொல்லுங்கள் என்னது அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. இல்லை நீயும் நானும் சின்ன பசங்களா ஒரு மரத்தடியில் நம்ம வந்து சாப்பாடெலாம் வச்சுக்கணும்ல, அந்த மாதிரி சின்ன குழந்தைங்களாம் விளையாடுற மாதிரி விளையாடிட்டு இருக்கோம். அப்போ நீ என்ன பிடிக்கிற, நான் உன்னை பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துகிட்டே இருக்காங்க. இருந்தாலும் சேது சிரிச்சிட்டே இருக்காரு. அப்படியே சிரிச்சிட்டே தூங்குறாரு. சேதுவோட அம்மா துணியெல்லாம் மடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அப்பா இங்கே வா மோகனா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு கிட்ட உட்கார வைக்கிறாரு. உன் கையை பார்த்தா என்ன இவ்வளோ சூடு இருக்குது, நாங்கள்லாம் ஆம்பளைங்களுக்கெல்லாம் தழும்பு வரும், அது வந்து வீர தழும்புன்னு நாங்கள் நினைப்போம். அப்போல்லாம் வந்துட்டு குதிரையில் போவாங்க, யானையில் போவாங்க, நிறைய போர் பண்ணுவாங்க. ஆனால் இதை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு, என்ன இவ்வளோ காயம் பட்டிருக்கு, சரி இங்கே வா நான் மருந்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனாக்கு அவங்க வீட்டுக்காரர் மருந்து போட்டுட்ருக்காரு. அதே மாதிரி எல்லாரோட வீட்டுக்காரும் அவங்கவுங்க ஒய்ஃபுக்கு மருந்து போட்டுட்ருக்காங்க. எல்லாருமே ரொம்ப பாசமாக பார்த்துட்ருக்காங்க.
தமிழ் பயங்கரமாக அழறாங்க. மலர்கிட்ட சொல்கிறாங்க, நான் போயிட்டு அப்பத்தா கிட்ட சொல்ல போகிறேன், இனிமேல் நான் சமைக்க மாட்டேன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு? அதெல்லாம் எதுவுமே இப்போதைக்கு சொல்லாத, அமைதியாக இரு. உனக்கு ஒன்று தெரியுமா, உன்னை என்னைக்கு உப்பு இல்லாமல் சாப்பிட சொன்னாங்களோ அன்னையில இருந்து உங்கள் வீட்டுக்காரன் உப்பு இல்லாமல் தான் சாப்பிட்றாரு. உனக்கு செஞ்ச அதே சாப்பாடை வாங்கி தான் டெய்லி சாப்பிட்றாரு, தெரியுமா உனக்கு அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. நீ எதுவும் பண்ணாத, உன்னால் சமைக்க முடியும், நீ நல்லா சமைப்ப சரியா அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்கிறாங்க. சரி நான் அதே மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக.